Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல சூப்பரான கார சாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப் அளவுக்கு உரித்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்ப தான் நல்ல சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ உரித்த சின்ன வெங்காயத்தை சாப்பரில் போட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்திங்கன்னா ஒன்று போல் எல்லாம் செவந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பச்சை வாசனை போய் நல்லா செவந்து வறுபடணும். ரொம்பவும் செவர வறுத்துடாமல் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்திங்கன்னா போதும். இப்போ இதோட ஒரு 7 உரிச்ச பூண்டு பல், கூடவே 10 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கங்க. இது மாதிரி பூண்டு வரமிளகாவும் வறுபட்டதும் இதோட ஒரு சின்ன துண்டு புளி, 1 டீஸ்பூன் அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு அதை அப்படியே சூட்லேயே கலந்துட்டு நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ உளுத்தம்பருப்பு செவந்து கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூடவே நம்ம சாப்பரில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இதில் நீங்கள் வதக்க பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனீங்களாலும் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. நீங்கள் இதே சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயத்திலும் செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்ப தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இந்த கிரேவிக்கு வேண்டிய தண்ணி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். நம்ம பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் திக்காகும். 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சுட சுட பரிமாறலாம். இதை சப்பாத்தியோடு பரிமாறினீங்கன்னா 10 சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சூடான சாதத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. சுவை கூடுதலாக அருமையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காரசாரமாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.